Hello friends, welcome to Homemakers Bowl. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது முழு கருப்பு உளுந்தை பயன்படுத்தி இட்லி தோசைக்கு மாவு எப்படி அரைக்கணுன்றது தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே கருப்பு உளுந்தில் கஞ்சி, களி, கருப்பு உளுந்தில் பொடி, கருப்பு உளுந்தில் எள்ளையும் சேர்த்து உருண்டை எல்லாமே ரெசிபி வந்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். டைம் கிடைக்கும் போது போய் செக் பண்ணுங்கள். ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி இப்போ இந்த முழு கருப்பு உளுந்தை தோல் எடுக்காமல் மாவு அரைச்சி எப்படி இட்லி தோசை ரெடி பண்ணுறதுன்றதான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளார போய் டீட்டெயில்டாக இந்த ரெசிப்பியை நம்ம பார்க்கலாம். இது கால்சியம் சத்து ரொம்பவே நிறைய இருக்குது. இதில் நம்ம இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு வரும்பொழுது நமக்கு உடம்புக்கு கால்சியம் சத்து கிடைக்கும். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நாலு டம்ளர் இட்லி அரிசியை எடுத்துக்கோங்க. எந்த டம்ளரில் எடுக்கிறீங்களோ அதே டம்ளரில் முழு கருப்பு உளுந்து ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. இது சரியாக இருக்கும். நான் அரைச்சி இதை செய்யும் பொழுது கரெக்டாக வந்தது. நீங்களும் இதே மாதிரி இந்த அளவுகள்லேயே எடுத்துக்கோங்க. முழு கருப்பு உளுந்தை பயன்படுத்தும் பொழுது தோல் எடுக்க தேவையில்லை. கல் இருக்கான்னு மட்டும் நல்லா ஆஞ்சிட்டு நம்ம வந்து களைஞ்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஊற வைங்க. இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் மட்டும் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ அதை நல்லா களைஞ்சி நம்ம கல் மண் இல்லாமல் களைஞ்சிட்டு இப்போ வந்து நீங்கள் தண்ணி ஊற்றி ஆறு மணி நேரம் கிட்ட நம்ம ஊற வைக்கணும். பொதுவாக இந்த உளுந்து வந்து ஒரு எட்டு மணி நேரம், ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் நல்லா ஊறினா தான் நல்லா ருப்பி வரும். அதனால் நான் நைட்டே ஊற வச்சிடுறேன். இப்போ மதியானமாக அரைக்கணும்னு நினச்சிங்கன்னா காலையில் ஒரு ஆறு மணிக்கு ஊற வைங்க, சரியாக இருக்கும். இப்போ திருப்பியும் சொல்கிறேன், இந்த உளுந்து நார்மல் உளுந்து மாதிரி இல்லை, ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் ஊறணும். அவ்வளோதான் இதில் வித்தியாசம். இப்போ ஊறட்டும், நம்ம அரைக்கிறது எப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து இதே மாதிரி நான் தண்ணி சேர்த்து நல்லா ஊற வச்சுட்டேன். ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் எனக்கு ஊறி இருக்குது. நான் நைட்டே ஊற வச்சுட்டேன். இப்போ காலையில் அரைக்கிறேன், சரிங்களா? இப்போ கிரைண்டரில் நம்ம சேர்த்துட்டு எப்போவும் அரைக்கிற மாதிரியே தான் நம்ம சேர்த்துட்டு அரைக்க வேண்டியதான். தண்ணி மட்டும் அப்பப்போ தெளித்து விடுங்க. நல்லா வந்து மாவு வந்து உங்களுக்கு பொங்கி வரும், நல்லா வந்து ருப்பி வரும், நல்லா உளுந்து வந்து நல்லாவே உங்களுக்கு காணும். இதில் இந்த மாதிரி நல்லா சேர்த்துட்டு அப்பப்போ தண்ணி மட்டும் தெளித்து நல்லா அரைச்சி எடுங்க. ஆனால் அந்த தோலோடையே தான் அரைக்கிறோம். கலர் மட்டும் கொஞ்சமாக நம்மளுக்கு அந்த ஒரு மாதிரி கம்பு இட்லியெல்லாம் வரும் இல்லையா கலர், அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட்டில் எந்த மாறுபாடும் இருக்காது, நல்லாவே இருக்கும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்க வேண்டியதான். நான் முன்னமே சொன்ன மாதிரி கருப்பு உளுந்தில் அவ்வளோ கால்சியம் சத்து இருக்குது. நம்ம உடம்புக்கு, இடுப்பு எலும்புக்கு அவ்வளோ நல்லது. பிள்ளைங்களுக்குமே வந்து சின்ன வயசு பிள்ளைங்களுக்கும் டீனேஜ் பிள்ளைங்களுக்கும் இந்த மாதிரி கொடுத்துட்டு வரும்போது பெண் பிள்ளைங்களுக்கு நல்லாவே வந்து அந்த கருப்புளுந்தோட சத்து உடம்புக்கு சேரும். இட்லி தோசை மூலமாக சேர்ந்துரும் நம்மளுக்கு. மாவு நல்லா அரைப்பட்டுடுச்சுன்றது நமக்கு இந்த மாதிரி பால் மாதிரி நமக்கு மாவை எடுத்தோம்னா நல்ல கையில் பந்து மாதிரி உருண்டு வரும். மாவை வந்து லைட்டாக தண்ணியில் இப்படி போட்டிங்கன்னா மிதக்கணும். இப்போ அந்த தண்ணியில் போட்டு பார்த்தீங்க இல்லையா, அந்த மாதிரி மிதக்கணும். அந்த ஸ்டேஜ் கரெக்டான ஸ்டேஜ். நம்ம வந்து இப்போ மாவை எடுத்துடலாம். இப்போ அடுத்து நான் அரிசி சேர்த்துக்கிறேன்.
அரிசியும் நம்ம வந்து கொர கொரன்னு தான் அரைக்கணும். இட்லிக்கு அரைப்போம் இல்லையா, நார்மலாக, அதாவது ரவை பதத்துக்கும் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இட்லி தோசை ரெண்டுத்துக்குமே இந்த மாவு வந்து நமக்கு கரெக்டான பதமாக இருக்கணும். இப்போ நான் அந்த ஸ்டேஜ் வரும்பொழுது அதையும் நான் எடுத்துடுறேன். அரிசியையும் நான் அரைச்சி எடுத்துட்டேன். எடுத்துட்டு இப்போ நம்ம வந்து கரைக்கிறது எப்படின்றத அடுத்து நம்ம பார்க்கலாம். இப்போ மாவை ஃபுல்லாக எடுத்துடுறேன். எடுத்துட்டு இப்போ இதுக்கு தேவையான கல் உப்பு சேர்த்துக்கிறேன். அவங்கவுங்க உங்களுக்கு தேவை எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உப்பை சேர்த்து நல்லா கரைச்சி விடுங்க. கையால் நல்லா மாவை வந்து நல்லா கரைச்சி விடுங்க. கரைச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் இதை வந்து ஒரு எட்டு மணி நேரம் புளிக்க விடுங்க. இது வந்து சீக்கிரமே வேற புளிச்சிடும். ஏன்னா நம்ம ரொம்ப நேரம் ஊற வைக்கிறோம் இல்லையா, அதனால் வெயில் காலமாக இருந்தால் பார்த்து வந்து புளிக்க வைங்க. அதுக்கப்புறம் எடுத்து நீங்கள் ரெஃப்ரிஜரேட் பண்ணிவிட்டு நீங்கள் இட்லி தோசை ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி நல்லா அடித்து விட்டு கையால் இப்படி நல்லா அடித்து விட்டு கலந்து விட்டு எடுத்து வைங்க. இப்போ நான் நல்லா இந்த மாதிரி கலந்து இப்போ ஆறு மணி நேரம் நான் நல்லா புளிக்க வைக்கிறேன். இதை புளிச்சதுக்கப்புறம் நம்ம எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஆறு மணி நேரத்துக்கு அப்புறம் நம்மளுக்கு மாவு வந்து எப்படி நல்லா பொங்கி வந்திருக்குன்றது நம்ம பார்க்கலாம். இதை பாருங்கள், நல்லா இந்த மாதிரி நல்லா நுரைச்சி பொங்கி வந்திருக்கு. இப்போ வந்து இதில் இட்லி தோசை நான் ஊற்றி உங்களுக்கு அப்படியே காமிக்கிறேன். நீங்கள் பாருங்கள். நான் வீடியோ எடுக்கலை, நான் ஃபோட்டோ தான் எடுத்திருக்கேன். நீங்கள் பாருங்கள், இப்போ காமிக்கிறேன். பார்த்தீங்களா, இட்லி தோசை ரெண்டுமே சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பண்ணி பார்த்துட்டு ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.